Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மூணு விஷயம் பார்க்க போகிறோங்க. என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனது MP பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள், அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து அதிமுக போட்டியிடாததற்கு காரணத்தையும் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார், அதை பற்றியும் பார்க்க போகிறோம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, இந்த உலகின் மிகப்பெரிய ரயில்வே பாலத்தை கட்டமைத்து நேற்று சோதனை ஓட்டம் நிகழ்த்தியிருக்கிறார்கள். இது பாஜக கொண்டு வந்ததில் ஒரு மைல்கல்லாக இருக்கும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லி கொண்டு இந்த மூணு விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. அதில் முதலாவதாக நம்ம அந்த மிகப்பெரிய ரயில்வே பாலத்தை பார்த்துடலாம். அது வந்து எங்கே கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீரில் செனாப் அப்படின்ற ஆற்றுக்கு நடுவே அந்த பாலத்தை, மிக உயர்ந்த பாலத்தை கட்டியிருக்கிறார்கள். அதை கட்டினது மட்டும் இல்லாமல் நேற்று சோதனை ஓட்டத்தை கூட பண்ணியிருக்காங்க. அந்த காணொலி உங்களுக்கு போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
आपके पास।
சங்கல்டன்லேருந்து ரியாசி வரைக்கும் போகிறது. அதாவது ரியாசி உங்களுக்கு தெரியும், ரீசெண்டாக வந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினாங்க வைஷ்ணவி தேவி பக்தர்கள் மேலே. அந்த ஏரியா தான் இது. உலகின் மிக உயரமான ரயில்வே பாலம் என்ற பெருமையும் இந்த பாலம் பெறுகிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து அதிமுக போட்டியிடாததுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க, நான் உங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி சொல்கிறேன்.
சார், விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி தேர்தல்ல அதிமுக போட்டியிடாதது மேலிட உத்தரவு, பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் விக்கிரவாண்டி தேர்தல்ல நிக்கலன்னு சொல்லி ப சிதம்பரம் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு எங்க கட்சிக்கு என்ன சம்மதம்? அது எங்க கட்சி எடுக்கிற முடிவு, அவர் கட்சி எடுக்கிற முடிவு இல்லை. இன்றைக்கு ஈரோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு, விடியா திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு, திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தல் என்னென்ன நடந்தது? எதையாவது ஊடக நண்பர்கள் பேசுறீங்களா, சொல்றீங்களா? என்னை மட்டும் இந்த கேள்வி கேட்கறீங்க. இதை நீங்க போடுங்க. ஈரோடு சட்ட ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலும் போது ஜனநாயக படுகொலை நடைபெற்றது. இன்றைக்கு வாக்காளர்களை சுதந்திரமாக வாக்களிக்க விடாம ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பதை போல வாக்காளரை தினந்தோறும் அழைத்து சென்று பட்டியலை அடைத்து அவர்களை கொடுமைப்படுத்திய காட்சி பல தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தீங்க, ஊடகத்திலையும் பார்த்தீங்க. இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அதை கண்டுகொள்ளவே இல்லை. மாநில அரசுக்கு துணை நிற்கின்றது, காவல்துறை துணை நிற்கின்றது, அரசு அதிகாரிகள் துணை நிற்கின்றார்கள். அதோட அமைச்சர் பெருமக்கள் அங்கே முகாமிட்டு ஆட்சி அதிகாரத்தை பணம் பயன்படுத்தி பணபலம் படைபலத்தை பயன்படுத்தி அதிகமான பரிசு பரிசு பொருட்களை கொடுத்து அந்த தேர்தலை தில்லுமுள்ளு செய்து தேர்தல் நடைபெற்று முடிந்தது. அப்படிப்பட்ட சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல. நடந்து முடிந்த நாடாளுமன்றம், விழுப்புரம் நாடாளுமன்றம், இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது. ஆறாயிரம் ஓட்டு தான் குறைவு. இப்பவே என்ன ஓட்டு வந்துன்னு தெரியுது. மறுபடியும் எதுக்கு போட்டியிடுவானே? போட்டியிட்டா விடவே போறாங்க. எனக்கு எல்லா ஆட்சி அதிகார பலத்தையும் பயன்படுத்துவாங்க, பணத்தை வாரி இறைப்பாங்க, அதோட பரிசு பொருள் அள்ளி கொடுப்பாங்க. எல்லா அமைச்சர்களும் பூத் வாரியா பிரிச்சு இன்றைக்கு பணமழை பொழியும், ஜனநாயக படுகொலை நடைபெறும். சுதந்திரமா மக்கள் வாக்களிக்க முடியாது. ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே புறக்கணிக்கப்பட்டது. வேற ஒண்ணும் இல்லை.
பார்த்தீங்களா? ஆனால் வந்து அவர் சொல்கிறது கிடையாது. நான் சொல்கிறேன், அரசியல் வியூகத்தில் நம்ம பார்த்தோம்னா, அதாவது பாமக ஆதரவு இல்லாமல் வட மாவட்டங்களில் அதிமுகவால் ஜெயிக்கவே முடியாது. அதிமுக மட்டும் கிடையாது, எந்த கட்சியாலும் ஜெயிக்க முடியாது. அவ்வளோ ஸ்ட்ராங்கான பார்ட்டி வட மாவட்டங்களில். அதனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பாமகவை கூட்டணிக்கு அழைப்பதற்கு தாஜா செய்யும் வேலை தான் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக வந்து ராகுல் காந்தி அவர்கள் தனது MP பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். எந்த தொகுதியோட MP பதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயநாடு தொகுதியோட MP பதவி. ரெண்டு தொகுதியில் போட்டியிட்டார். அதாவது ரேபரேலி மற்றும் வயநாடு இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டார். ரேபரேலி தொகுதி வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது, அங்கேயும் வெற்றி பெற்றிருக்கிறார். வயநாடு தொகுதி வந்து கேரளாவில் இருக்குது, அங்கேயும் வெற்றி பெற்றிருக்கிறார். இரண்டு தொகுதிகளில் இவர் வந்து நின்று ஜெயிச்சிருக்காரு. ஆனால் ஒரு தொகுதியில் மட்டும்தான் பொறுப்பு வகிக்க முடியும். அதற்காக இவர் எதுக்காக வயநாடை ரிசைன் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேபரேலி தொகுதி வந்து ரேபரேலி தொகுதியை வந்து இவர் ரிசைன் பண்ணார் அப்படின்னா அங்கே எப்படியாவது பாஜக ஜெயிச்சிருவாங்க. அதனால் வந்து இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடு தொகுதியை சூஸ் பண்ணி அங்கே ரிசைன் அந்த தொகுதியை ரிசைன் பண்ணுறாரு. அங்கே வந்து பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து போட்டியிடுவதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, பிரியங்கா காந்தி தான் அங்கே கேண்டிடேட்டு. அதாவது நாட்டோட பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே ஒரு தொகுதியில் தான் போட்டியிடுகிறார். எந்த தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரணாசி தொகுதி. நாட்டோட உள்துறை அமைச்சர் ஒரே தொகுதியில் தான் போட்டியிடுகிறார். எந்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய காந்தி நகர் என்ற தொகுதி. ஆனால் வந்து ராகுல் காந்தி அவர்களோ இரண்டு தொகுதியில் போட்டியிடுகிறார். இப்போ ஒரு தொகுதியை ரிசைன் பண்ணிட்டாரு. அந்த திருப்பி அங்கே எலெக்ஷன் நடத்தணும், ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு யாரோட பணம் அங்கே செலவாகுது? கவர்மெண்ட்டோட பணம் தானே.
மக்களோட வரிப்பணம் தானே. அதை ஸ்ட்ராங்காக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுங்க சார். ஆளுங்கட்சிக்கு நான் சொல்கிறேன், ஸ்ட்ராங்காக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணியே ஆகணும். இதெல்லாம் மக்களோட வரிப்பணத்தில் தான் திருப்பி அங்கே அங்கே எலெக்ஷன் நடக்குது. ஏன் ஒரு தொகுதியில் போட்டியிட மாட்டாரா இவர்? எத்தனை பேர் நம்ம சோசியல் மீடியாவில் இதை சொல்லியிருக்கோம், இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கோம்? யாரும் பண்ண கிடையாது. ஸ்ட்ராங்காக இதை பண்ணுங்க. மக்களோட வரிப்பணத்தில் திருப்பி அங்கே எலெக்ஷன் நடக்குது. யாரால? திரு ராகுல் காந்தி அவர்களால் மட்டுமே தான். அதாவது நம்ம ஸ்ட்ராங்கான நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு எதிர்கட்சிகள்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நம்ம தான் அந்த அந்த நெரேட்டிவை ஸ்ட்ராங் பண்ணுறதில்ல. ஆனால் அவர்கள் ஊடகங்களை வைத்து ஒரு சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் அதை பெருசு பண்ணி ஒரு ஸ்ட்ராங்கான நெரேட்டிவாக செட் பண்ணுறாங்க. அதோட விளைவு தான் வந்து இந்த தடவை இரநூத்தி நாற்பது சீட் ஜெயிச்சிருக்காங்க அவங்க எல்லாரும் சேர்ந்து. நம்மளோட திட்டங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறத விட எதிர்கட்சிகள் செய்யக்கூடிய தவறுகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம்னாவே போதும், அது ஒரு ஸ்ட்ராங்கான நெரேட்டிவாக அமையும் அப்படின்றதை நான் அந்த இடத்துல சொல்லிக்கொண்டு, தயவு செய்து ஸ்ட்ராங்கான நெரேட்டிவ் செட் பண்ணி நம்ம அரசியல் பண்ணலை அப்படின்னா அடுத்த எலெக்ஷன் ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படின்றதை நான் அந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.